முதலில் இந்த நிகழ்ச்சிக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். அதை நான் படித்தவுடன் என்னுடைய உரையை துவக்கலாம் என்று நினைக்கிறேன். மு க ஸ்டாலின், தமிழ்நாடு முதலமைச்சர், தலைமைச் செயலகம் வாழ்த்துச் செய்தி. ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து congress பேரியக்கத்தின் நாடறிந்த தலைவராக உயர்ந்த பெரியவர் திரு எல் இளையபெருமாள் அவர்களின் அரசியல் வாழ்க்கை என்பது காலத்தாலும் கணத்தாலும் வரலாற்றில் தவிர்க்க முடியாத இடத்தை பெற்றதாகும். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறந்த இளைய பெருமாள் அவர்கள் சமூக சேவகரும் துறவியுமான சகஜானந்தாவை பின்பற்றி எளிய மக்களுக்கு தொண்டாற்றும் நோக்கத்துடன் பொது வாழ்க்கைக்கு வந்தவர். ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டம் தஞ்சை மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் எழுபது வரை நடந்த மிகப்பெரிய சமூக போராட்டத்தை நடத்திய பெரியவர்தான் இளைய பெருமாள் அவர்கள். நாடு விடுதலை பெறும் முன்னர் இளம் பருவத்தில் இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்றிய இளைய பெருமாள் அவர்கள் அப்பணியில் இருந்து ஊர் திரும்பிய போது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக போராடி ஆறு மாதம் சிறைவாசமும் அனுபவித்தவர். நாட்டின் விடுதலையுடன் தாழ்த்தப்பட்ட மக்களின் சமூக விடுதலைக்காகவும் தொடர்ந்து போராடியுள்ளார். விடுதலைக்கும் பின்னரும் கூட தேசிய இயக்கமான Congress இல் இணைந்து அரசியல் பணியில் ஈடுபட்டு தாழ்த்தப்பட்ட மக்களின் சமூக விடுதலைக்கு குரல் கொடுத்த தலைவர் இளைய பெருமாள் ஆவார். தமிழ்நாடு congress கமிட்டி தலைவராக இருந்தவர். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை மூன்று முறை தேர்வு செய்யப்பட்ட பெருமைக்குரியவர். சட்டமன்ற உறுப்பினராகவும் எழும்பூர் தொகுதியில தேர்ந்தெடுக்கப்பட்டவர். நேரு அவர்கள் பிரதமராக இருந்தபோது அமைக்கப்பட்ட அகில இந்திய தீண்டாமை ஒழிப்பு ஆணையத்தின் முதல் தலைவராகவும் பணியாற்றியவர் என்பதெல்லாம் திரு இளைய பெருமாள் அவர்களின் அரசியல் அடையாளங்கள். அவர் தலைமையிலான அகில இந்திய தீண்டாமை ஆணையத்தின் பரிந்துரையின் பலனாகவே தீண்டாமைக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் உருவானது. அவரது அரசியல் இலட்சியத்தின் உள்ளத்திற்கும் விழுமியத்திற்கும் வெளிப்படையான வரலாற்று சான்று. பெரியவர் திரு இளைய பெருமாள் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி அமையும் பொழுது தமிழ்நாடு congress கமிட்டியின் தலைவராக இருந்தார். முத்தமிழறிஞர் கலைஞர் மிகுந்த நெருக்கமும் நட்புறவும் கொண்டிருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பெயரிலான தமிழ்நாடு அரசின் விருதை முதன் முதலாக பெரியவர் இளைய பெருமாள் அவர்களுக்கு முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் வழங்கினார்கள்.
அப்பொழுது கலைஞர் அவர்கள் பேசும்பொழுது சலிப்பேறாத சமூக தொண்டர் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் பாராட்டு பெற்றவர். அது மட்டுமின்றி பெருந்தலைவர் காமராஜர், தியாகசீலர் கக்கன் போன்ற congress தலைவர்களுடன் நெருக்கமாக இருந்தவர் என்பதுடன் தேசிய அளவில் முன்னாள் பிரதமர்கள் ஜவஹர்லால் நேரு முதல் இந்திரா காந்தி அம்மையார் வரையும் இணைந்து பணியாற்றிய பெருமைக்குரியவர் ஆவார். இளம் பருவத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக அண்ணல் அம்பேத்கரை சந்தித்து அவரது பாராட்டை பெற்றவர் தலைவர் இளைய பெருமாள் அவர்கள். இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க தலைவரான பெரியவர் இளைய பெருமாள் அவர்களை சிறப்பிக்கும் வகையில் கடலூர் சிதம்பரத்தில் நூற்றாண்டு நினைவரங்கம் ஒன்று அமைக்கப்படும் என்று கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில பதினாட்டு பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளேன் என்பதையும் இங்கு பெருமையுடன் நினைவு கூற விரும்புகிறேன். பெரியவர் இளைய பெருமாள் அவர்கள் நூற்றாண்டை கொண்டாடும் இளைய பெருமாள் வாழ்க்கை சரித்திரம் என்பது வாழ்க்கை வரலாற்று நூலையும் வெளியிடுவது பெரிதும் பாராட்டுக்குரியது. பொது வாழ்வில் அவரது பாடுபட்ட அப்பழுக்கற்ற தலைவர் இளைய பெருமாள் அவர்கள் நூற்றாண்டு விழா சிறக்க எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க பெரியார், திரு இளைய பெருமாள், பெரியவர் இளைய பெருமாள் புகழ் என்று எப்படிக்கு அன்புடன் மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தலைவர் இளைய பெருமாளுக்கு வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி. தலைவர் இளைய இளைய பெருமாள் அவர்கள் ஒரு இராணுவ வீரராக தன்னுடைய வாழ்க்கையை துவக்கி இந்திய தேசிய காங்கிரஸில் இணைத்துக் கொண்டு ஜவஹர்லால் நேருடைய நம்பிக்கை பெற்ற தமிழ்நாட்டின் தலைவராக திகழ்ந்தவர். எல்லோரிடமும் அன்போடு பழகக்கூடியவர். அவருடைய நோக்கம் என்னென்றால் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, தீண்டாமையை ஒழிக்க வேண்டும், யார் யாரெல்லாம் இதில் ஒத்த கருத்து உள்ளார்களோ அவருடன் அரசியல் பணியாற்றியிருக்கிறார். ஆனால் அவருடைய அரசியல் பணி என்பது congress பேரியக்கத்தில அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார் என்றால் அன்றே தெரிந்திருக்கிறது, ஏற்றத்தாழ்வு இல்லாத கட்சி, எல்லோரையும் அரவணைக்கும் கட்சி congress பேரியக்கம் ஒன்றுதான் என்று. ஆகவே இந்த வரலாறு தெரியாத இன்றைய மாற்றுக் கட்சி அரசியல் தலைவர்கள் எல்லாம் இப்பொழுது கிண்டல் பேசுகிறார்கள், கேலி பேசுகிறார்கள். எப்படி அன்று இளைய பெருமாள் அவர்கள் தீண்டாமைக்கு எதிராக போராடினாரோ, ஏற்றத்தாழ்வுக்கு எதிராக போராடினாரோ, இன்று நாம் அவருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக இந்த அரசியல் அறவேக்காடாக இருக்கின்ற அண்ணாமலை மூன்று பக்க பத்திரிகை செய்தி அனுப்பியிருக்கிறார். என்ன செய்தி என்றால், இந்த நூற்றாண்டு விழாவை சீர்குலைக்க வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காக செல்வ பெருந்தகைக்கு காங்கிரசின் அரசியல் தெரியுமா? இந்திரா காந்தியை அறிந்திருக்கிறாரா? நேருவை அறிந்திருக்கிறாரா? அவர் சொல்லும் பொழுது எல்லாம் நேருவின் மகள் இந்திரா காந்தி என்று சொல்லுகிறாரு, அதுதானே அங்கே நேருவின் மகள் என்ற அடையாளத்தை பயன்படுத்துகிறாரே என்றாரு.
நேருவுடைய மகள் நேருடைய மகள் தானே, அதுதானே அடையாளம், அதுதானே தியாக வரலாறு. உங்களுக்கு வேண்டுமென்றால் தந்தை யார் என்று தெரியாமல் இருக்கலாம், எங்களுக்கு தெரியும் அன்னை இந்திரா காந்திக்கு தந்தை ஜவஹர்லால் நேரு என்று. எவ்வளவு கிண்டல், எவ்வளவு கேலி சொல்லுகிறார். அன்னை இந்திரா காந்தியை கூற வேண்டும் என்றால் ஜவஹர்லால் நேருடைய மகள் என்று அவர் குறிப்பிடுகிறாரே என்று சொல்லுகிறார். இப்படி கிண்டல் கேலி பேசுவது, அப்புறம் எந்த கட்சியில் இருந்தார்கள் என்று பேசுவது. அண்ணாமலை அவர்களே, பத்திரிகையாளர்களாம் இருக்கிறார்கள். உங்களுக்கு எப்பொழுதுமே ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கை கோட்பாடு எல்லாம் தலைவர் இளைய பெருமாள் எதற்காக ஒரு தீப்பந்தத்தை எடுத்து உங்களை போன்ற ஏற்றத்தாழ்வு உள்ள ஜமீன்தார்களை, பண்ணையார்களை நிகரான மனிதர்கள் எல்லோருக்கும் என்று வாதாடினாரோ போராடினாரோ அந்த போராட்டம் இன்று தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எதற்காக இன்று இந்த அறிக்கை கொடுத்தீர்கள் என்பது கூட ஒரு அர்த்தம் இருக்கிறது, எங்களுக்கு உண்மை தெரியும். ஆனால் தலைவர் இளைய பெருமாளுடைய புகழையை சீர்குலைக்க வேண்டும், இந்த நிகழ்ச்சியை சீர்குலைக்க வேண்டும் என்பது ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம். அதுக்கு வரலாறு இருக்கிறது. அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாள் டிசம்பர் ஆறாம் தேதி. அந்த தேதி குறித்து பாபர் மசூதியை இடித்தார்கள். அன்று முதல் அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாளை யாரும் அனுஷ்டிக்க முடியாது, மலர் மாலை வைக்க முடியாது. எங்கு பார்த்தாலும் காவல்துறையுடைய கெடுபிடி இருக்கும். அதை சீர்குலைத்தீர்கள் நீங்கள். அதற்கு பிறகு இந்த தேர்தல் அறிக்கை வெளியிடும் போது நரேந்திர மோடி ஏப்ரல் பதினாலை தேர்ந்தெடுத்தார். எதற்காக ஏப்ரல் பதினாலு? இந்தியா முழுவதும் அம்பேத்கருடைய பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகிறது. அன்று எல்லா தொலைக்காட்சிகளையும் திசை திருப்பி அம்பேத்கருடைய பிறந்த நாளை காட்டக்கூடாது, பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையை காட்ட வேண்டும் என்று சீர்குலைத்தீர்கள். அம்பேத்கரை தொட்டு, இளைய பெருமாளை தொட்டு, இப்போது என்னை தொட்டு இருக்கிறீர்கள். நாங்கள் சொல்லுகிறோம், எங்கள் தலைவர் rahul gandhi அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசு அமைப்பு சட்டத்துடைய புத்தகத்தை எடுத்து உங்களுக்கு காட்டும் போதே உங்களுடைய முகத்தை பார்க்கிறோம். அச்சம் ஏற்படுகிறது, பயம் ஏற்படுகிறது. ஆனால் ஒன்று ஒரு நாள் இந்த தேசத்துடைய உண்மையான விடுதலையை congress பேரியக்கம் இரண்டாவது முறையாக பெற்றுத்தரும் பாசிச சக்திகளிடமிருந்து. இந்த பாசிச சக்திகளை அகற்றுவதற்கு நாம் எல்லாம் உறுதியாக ஒன்றிணைய வேண்டும். அதுதான் ஏற்கனவே கேட்டுக்கொண்டேன். நாம் எப்படி இந்த கட்டமைப்பை வலிமைப்படுத்துகிறோமோ, யாருக்கு எதிராக? பாசிச சக்திகளுக்கு எதிராக. அவர்களை எதிர்க்க வேண்டும் என்றால் நாம் வலிமையாக வேண்டும். அதைத்தான் நம்முடைய தலைவர் பெருமக்கள் எல்லாம் சொல்லி வருகிறார்கள். தலைவர் இளைய பெருமாளுடைய இந்த விழாவில், நூற்றாண்டு விழாவில் நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற சபதம், congress கேட்டு கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும். congress கட்டமைப்பு வலிமை பெற்றால் இந்தியா கூட்டணி வலிமை பெறும். இந்தியா கூட்டணி வலிமை பெற்றால் இந்த தேசத்தில ஆளுவதற்கு நம்முடைய தலைவர் rahul gandhi தான் என்பதை நாம் உறுதிப்படுத்த முடியும். ஆகவே இந்த பாசிச சக்திகளை அகற்ற வேண்டும் என்றால், ஒழிக்க வேண்டும் என்றால் நாம் வலிமையான பேரியக்கமாக congress பேரியக்கத்தை வலு சேர்க்க வேண்டும் என்று தலைவர் இளைய பெருமாள் நூற்றாண்டு விழாவில நாம் சபதம் எடுத்துக் கொள்ள வேண்டும். முதல் முதல் தீண்டாமை ஒழிப்பு கமிட்டியின் தலைவராக ஜவஹர்லால் நேரு நியமிக்கிறார். மூன்று ஆண்டுகள் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கிறார். மூன்று ஆண்டுகளிலே தெரிந்த அவர் நானூத்தி தொண்ணூறு பக்கம் அறிக்கையை கொடுக்கிறார். அந்த அறிக்கையில ஒரு இடத்தில் சொல்லுகிறார், காந்தி பிறந்த மண் குஜராத்திலும் தீண்டாமை இருக்கிறது, ஜவஹர்லால் பிறந்த மண் உத்தரப்பிரதேசத்திலும் தீண்டாமை இருக்கிறது. இந்த தீண்டாமை ஒழிப்பதற்கு ஒரே வழி, பல வழிகளை சொல்லுகிறார். முக்கியமான வழி தீண்டாமையை ஒழிக்க வேண்டும், ஏற்றத்தாழ்வுகளை அகற்ற வேண்டும் என்றால் அனைத்து சாதியினரும் அர்ச்சராக வேண்டும் என்று அதில் தலைப்பில் எழுதுகிறார். அதை படித்த தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு போராட்டத்திற்கு புறப்படுகிறார். அப்பொழுதுதான் முதலமைச்சராக முத்தமிழறிஞர் கலைஞர் பொறுப்பேற்றிருக்கிறார் அண்ணா மறைவுக்கு பிறகு. உடனே பெரியார் போராட்டத்திற்கு புறப்படுகிறார் என்று முதலமைச்சர் கலைஞர் கேள்விப்பட்டு நேராக பெரியார் திடலுக்கு சென்று, உங்களுடைய மாணாக்கள் நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம், நீங்கள் போராட்டம் செய்து பெற வேண்டிய கோரிக்கை என்ன இருக்கிறது, நீங்கள் ஆணையிடுங்கள், நாங்கள் சொல்லுகிறோம் என்றவுடன் அப்பொழுது தந்தை பெரியார் இளைய பெருமாளுடைய அறிக்கையை காட்டுகிறார். ஒரு உண்மையான செய்தியை இந்த நாட்டு மக்களுக்கு பிரகடனப்படுத்தியிருக்கிறார். என்னவென்றால், அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம், இதை சட்டம் இயற்ற வேண்டும் தமிழ்நாட்டிலே என்று. அப்பொழுது எனக்கு மூன்று மாதம் அவகாசம் கொடுங்கள், அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடரிய நாங்கள் சட்டம் இயற்றுகிறோம் என்று சொல்லி அவர் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றி அந்த சட்டம் இயற்றும் போது அதற்கு காரணங்களும் காரணிகளும் சொல்ல வேண்டும். அதிலே இளைய பெருமாள் கமிட்டியுடைய பரிந்துரையின் பேரில் அனைத்து சாதிகளும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டம் ஏற்றுகிறோம் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அதில் குறிப்பிட்டு அந்த சட்டத்தை எழுதியிருக்கிறாரே, அதுதானே congress இற்கு பெருமை, அதுதானே ஜவஹர்லால் நேருக்கு பெருமை, அதுதானே தலைவர் இளைய பெருமாளுக்கு பெருமை. ஆகவே இது குஜராத்திலும் உத்தரப்பிரதேசத்திலும் இந்த தீண்டாமை இருக்கிறது எழுதியதை எல்லோரும் எதிர்த்தார்களாம். அப்பொழுது ஜவஹர்லால் நேருவிடம் இவர் போய் சொன்னாராம், இப்படி நான் எழுதியிருக்கிறேன், வேண்டுமென்றால் எடுத்து விடுகிறேன் என்று. இல்லை, நீங்கள் என்ன உண்மையை எழுதினீர்களோ அதை நீங்கள் அறிக்கையாக தாக்கல் செய்யுங்கள் என்று. இதை யார் எனக்கு சொல்லி இருப்பார்கள்? அடையாறிலே ஒரு முறை அவர் இறப்பதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நான் சந்திக்கிறேன். அப்பொழுது ஜவஹர்லால் நேருடைய பெருமை பற்றியும் அன்னை இந்திரா காந்தியுடைய பெருமை பற்றியும் அவர் சொன்னார். சொல்லும் பொழுது நான் இப்படி எழுதி கொண்டு வந்து வரும்பொழுது ஜவஹர்லால் நேருவை இதை எடுங்கள் என்று சொல்லுவார் நான் எதிர்பார்த்தேன். என்றால் மூத்த உறுப்பினர்கள் எல்லாம் காந்தி பிறந்த மண்ணில் தீண்டாமை என்று எழுதியிருக்கிறீர்களே, ஜவஹர்லால் நேரு பிறந்த மண்ணில் தீண்டாமை என்று எழுதியிருக்கிறீர்களே, அதை எடுத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். ஜவஹர்லால் நேரு இதை சொல்லுவார் என்று எதிர்பார்த்த நான் சென்றேன். அங்கே அவர் சொன்னது, உண்மையாக அங்கு என்ன நடக்கிறதோ அப்படியே எழுதுங்கள், அதை எடுக்க வேண்டாம் என்று சொன்னார். இப்படிப்பட்ட தலைவர்கள் congress பேரியக்கத்தில் மட்டும்தான் இந்த தேசத்தில் இருப்பார்கள் என்பதை நாம் உள்வாங்கி இருக்கிறோம். என் அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, இங்க இருக்கின்ற தேசிய நெஞ்சங்கள், நம்முடைய தலைவர் ஐயா ப சிதம்பரம் அவர்கள் பேச வேண்டும். அதற்கு முன்பு ஒரு செய்தியை கேட்கிறேன். ஐயா இளைய பெருமாள் எப்படி congress பேரியக்கத்திலே சேர்ந்தார் என்பது வந்து வரலாற்று ரீதியான உண்மை. நாடு சுதந்திர போராட்டத்தில் இருந்தது. அனைத்து தலைவர்களும் congress பேரியக்கம் முதன்மை இயக்கமாக இருந்தது. முதன்மை இயக்கமாக ஆட்சியை கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலிருந்து நாடு சுதந்திரம் அடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகும் ஆட்சி அறுபத்தி ஏழு வரை தொடர்ந்தது. ஆனால் அவர் எந்த சூழலில் யார் அவரை congress பேரியக்கத்தில் இணைத்தார்கள் என்று நமக்கு அந்த வரலாறு தெரியவில்லை. ஆனால் நான் congress பேரியக்கத்தில் இணைந்ததை பற்றி தலைவர் தங்கபாலு அவர்கள் இங்கே பேசும்போது சொன்னார், நான் தலைவராக இருக்கும் பொழுது ஐயா சிதம்பரம் அவர்களை இவரை அழைத்து வந்து சேர்த்தார் என்று. ஆனால் இதை சேரும்பொழுது அவ்வளவு பெரிய எதிர்ப்பு, இவரை உள்ளே விடாதீர்கள். இங்கேயும் ஏற்றத்தாழ்வு அந்த காலத்தில் இருந்துதான் செய்தது, உள்ளே விடக்கூடாது என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் சொன்னார், இதை முடிவெடுக்க வேண்டியது அன்னை சோனியா காந்தி அவர்கள், நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் போங்க என்று சொன்னார். ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டார், டெல்லிக்கு போனேன். இப்ப எப்படி அமித்ஷா உள்துறை அமைச்சரோ இது மாதிரி அமைச்சர் அல்ல, அடக்கமான அன்பான பண்பான உள்துறை அமைச்சர் நம்முடைய அமைச்சர். அப்பொழுது வீட்டுக்கு போனா காஃபி டீ எல்லாம் கொடுத்தாரு. ஒரு இடத்துக்கு போனோம் வாங்கன்னு கூப்பிட்டார். வெளியில ஒரு blue colour Fiesta car, Ford Fiesta car நின்னுச்சு. டிரைவர் காணோம், யாருமே காணோம். சாவி எடுத்துட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. அவர் எங்கேயோ போறாரு நினைச்சிட்டு நின்றுட்டு இருந்தேன். உட்காருங்க சார் அப்படின்னாரு. முன்னாடி காரில் உட்காந்து ஏறக்குறைய ஒரு பதினாறு கிலோமீட்டர் அவரே ஓட்டிட்டு போனார். என்னை உட்கார வச்சு ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு. எங்க கூட்டிட்டு போ போனாருன்னு உங்களுக்கு தெரியும். அங்க போயிட்டு இவர் கட்சியில இணைக்க போறோம், இவர் கட்சியில இணையறாருன்னு சொன்னார். அதற்கப்புறம் ஒரு பத்து நாட்கள் சென்னையில விழா எடுத்து இணைத்து அங்க பேசும்பொழுது சொன்னார், என்றைக்காவது ஒரு நாள் இவரும் தலைவர் ஆவார் இந்த கட்சிக்கு என்று வாழ்த்தினார். நான் சேரும்பொழுது மேக்சிமம் என்ன பண்ண முடியும், ஒரு தலைவரா, ஒரு பகுதி தலைவராகலாம், ஒரு மாநிலத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கலாம் என்று. ஆனால் இதை அடையாளம் கண்டுபிடித்து இப்படிப்பட்டவர்கள் கட்சிக்கு தேவை என்பதை தலைவர் rahul gandhi அவர்களும் மல்லிகார்ஜுன கார்கேவும் முடிவெடுத்து இதை அறிவித்தார்கள் என்றால் என்னை அழைத்து வந்த பெருமை தலைவர் ப சிதம்பரம் அவர்களுக்கு சேரும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஒருவேளை அவர் என்னை அழைக்கவில்லை, அழைப்பு விடுக்கவில்லை, என்னை கூட்டிட்டு போய் சேர்க்கவில்லை என்றால் நான் வேறு ஒரு இயக்கத்தில் பணியாற்றி இருப்பேன். ஆனால் இதே பேர் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் வெளியிலே வாய்ப்பில்லாமல் இருக்கிறார்கள். அனைவரும் தலைவர் rahul gandhi பின்னால் அணிவகுக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு இளைஞர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை யாரிடம் சொல்லுவது, எப்படி அணுகுவது, இதனுடைய முறை என்ன என்பது தெரியாமல் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் பேஸ்புக்கிலும் சோசியல் மீடியாலும் தலைவர் rahul gandhi யை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தலைவர் இளைய பெருமாளுடைய நூற்றாண்டு விழாவுடைய வேண்டுகோள் என்னவென்றால், இளைஞர்கள், பெரியவர்கள், நம்முடைய தாய்மார்கள் அனைவரையும் இணைத்து congress பேரியக்கத்தை பலமாக்க வேண்டும், வலிமையாக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய தலைவருடைய கனவு நனவாகும். என்னுடைய அருமை தலைவர் பெருமக்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியை மிகவும் அருமையாக ஒரு வார காலத்தில் இதை இணைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து அண்ணன் தங்கபாலு அவர்கள் ஒரு வாரமாக சத்தியமூர்த்தி பவனுக்கு வந்து இதை ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தார். அனைத்து தலைவர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தம்பி செந்த செந்தமிழ் செல்வன் அவர்கள் ஒரு ஒரு தலைவராக நம்முடைய கூட்டணி கட்சி தலைவரையும் அணுகி அவருடைய வீடியோ பதிவு எடுத்து இங்கே தொலைக்காட்சியில ஒளிபரப்பினார். அருமையான பணி, அவரை வாழ்த்த கடமைப்பட்டு இருக்கிறோம். அதே போன்று இந்த புத்தகத்தை தலைவர் இளைய பெருமாளுடைய வரலாற்றை இரண்டாம் பதிப்பு என்று எஸ் சி துறையின் தலைவர் ரஞ்சன்குமார் வெளியிட்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நேரமின்மை காரணமாக ஐயா ப சிதம்பரம் அவர்களுக்கு நான் வழிவிட்டு அவருடைய வரலாற்றையும் அவருடைய பெருமையும் பேசுமாறு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.